முதலமைச்சரின் அமெரிக்க பயணம் ஒரு மகத்தான பயணமாக இருக்கும். பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கும் ஒரு வரலாற்று பயணமாக இருக்கும் என தொழில்துறை அமைச்சர் டி.ஆர்.பி. ராஜா திருவாரூரில் பேட்டி.
இன்றைய தினம் ஆய்வுக் கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் மாண்புமிகு அவர்களே, மதிப்பிற்குரிய திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, வருகை தந்திருக்கும் அனைத்து உள்ளாட்சி பிரதிநிதிகளே, வருக வருக என வரவேற்கின்றேன். மாவட்ட வருவாய் அலுவலர் உள்ளிட்ட அனைத்து அரசு துறை அலுவலர்களுக்கும் வணக்கம். அப்ப நீங்க கொடுத்திருந்த ப்ரோக்ரஸ் இன்றைய தினம் அந்த ஒவ்வொரு திட்டங்களுக்கும் இன்றைய போட்டிருக்கோம். ஸோ ஒவ்வொரு துறை அலுவலரும் அவங்களுடைய டிபார்ட்மெண்ட்டுடைய ஸ்கீம் இப்போ இருக்கிற ப்ரோக்ரஸ்க்கும் கம்பேரிட்டிவா என்னென்னு பதில் சொல்லுங்க. அண்ட் எங்கெல்லாம் தொய்வு இருக்கோ அது ஈடு செய்ய போறீங்கிறதுக்கான எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குற மாதிரி கேட்டுக்கொள்கிறேன்.
துறைகளிலும் அனைத்து விதமான திட்டங்களையும் அவர் நேரடியாக கவனித்து வருகிறார். முதல்வரின் முகவரி போன்ற மகத்தான திட்டங்கள் வழியாக நேரடியாகவே மக்கள் நலத் திட்டங்களில் மாண்பு முதலமைச்சர் அவர்களே தனி கவனம் செலுத்தி அதில் மக்களுக்கு தேவையான அனைத்து திட்டங்களையும் கொண்டு போய் சேர்க்கும் அந்த பணியை தினந்தோறும் கவனித்து வருகிறார். சிஎம் டேஷ்போர்டு வழியாக அனுதினமும் அவரோட கணினியில் அந்த திரையில் அது தினந்தோறும் வந்து கொண்டிருக்கிறது. ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டை பார்த்து கொண்டிருக்கிறார். அவ்வப்போது சிஎஸ் நடத்தும் அந்த ரிவ்யூவின் முடிவுகளை அவர் கவனிக்கிறார். எனவே அவரது நேரடி கண்காணிப்பில் இருக்கும் அனைத்து பகுதிகளிலும் தமிழகத்தில் பல அற்புதமான திட்டங்கள் எல்லாம் சரிவர மக்களை சென்றடைகின்றனவா என்பது பார்ப்பது நமது கடமையாகும். அரசு அதிகாரிகள் நமது ஆட்சியில் மிக மிக சிறப்பாக அந்த பணியை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். எனவே இந்த ரிவ்யூவில் நிறைய இஷ்யூஸ் இருக்காதுன்னு நம்புறேன். ஆனால் இருந்தாலும் இதை சரிவர கவனித்து ஆங்காங்கே இருக்கும் அந்த குறைபாடுகளை நீக்குவது நமது கடமை. நமது மாவட்ட ஆட்சியர் அவர்கள் மிக சிறப்பாக மிக திறம்பட அந்த பணியை இங்கே செய்து நமது அருமையண்ணன் நமது மாவட்ட கழக செயலாளர் எனது அருமையண்ணன் அவர்களை போன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் இங்கே ரொம்ப அற்புதமாக அந்த அந்த
டான்ஜெட்கோ பொறுத்த வரைக்கும் 625 applications வந்திருக்கு.
ஏறத்தாழ 625 அப்ளிகேஷன்ல 600 அப்ளிகேஷன் பெண்டிங் காமிக்குது. தமிழகம் எங்கும் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் தொடர்ந்து இது போன்ற ஆய்வுக் கூட்டங்களை நடத்தி மாண்பு முதலமைச்சர் அவர்களின் திட்டங்கள் மக்களை சென்றடைவதை உறுதி செய்யும் வேலையை மக்கள் பிரதிநிதியாக நாங்கள் எல்லோரும் செய்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நமது திருவாரூர் மாவட்டத்தில் எங்களது ஆர்வீர் அண்ணன், நமது மாவட்ட கழக செயலாளர், எனது பாராளுமன்ற உறுப்பினர், அதே போன்ற நமது திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் போன்றவர்கள் எல்லாம் இங்கே நாங்கள் எல்லோரும் இங்கே வந்து நமது மாவட்ட ஆட்சியர் அவர்களின் ஏற்பாட்டில் இங்கே மிக சிறப்பாக இன்று அந்த ஆய்வுக் கூட்டம் நடந்தது.
மாட்டிக்கிட்டேன்.
திருவாரூர் மாவட்டத்தை பொறுத்தவரை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் மாவட்டம் மிக சிறப்பான முன்னேற்றங்களை இந்த கடந்த 3 ஆண்டுகளில் மிக சிறப்பாக படிப்படியாக முன்னேறி வந்து இன்று கடந்த காலங்களில் இருந்த பல இன்னலான ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலெல்லாம் மீண்டு வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்ட பல மக்கள் இருக்கும் இந்த வசிக்கும் இந்த பகுதிகளில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள், திராவிட நாயகன் அவர்கள் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். அதற்கு இன்று நடந்த இந்த ரிவ்யூவில் நிறைய சாட்சி கிடைச்சது. ரொம்ப சிறப்பான முன்னேற்றம். இந்த மாவட்ட ஆட்சியருக்கு எனது பாராட்டுகள், நன்றிகள். நிச்சயமாக இன்னும் அடுத்த வரும் காலங்களில் திருவாரூர் மாவட்டம் நம்பர் 1 மாவட்டமாக மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக உண்டு. அதற்கு தேவையான பணிகளை எல்லாம் அன்பு முதலமைச்சர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். அவரது உத்தரவின்படி அருமையண்ணன் அவர்களும் நாங்களும் இங்கே பயணித்து இந்த ஒவ்வொரு நாளும் மக்களோடு அவர்களது ஃபீட்பேக் எல்லாம் வாங்கி அதற்கேற்ப பணிகள் எல்லாம் இங்கே மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆச்சா ஓகே.
திருவாரூர் மாவட்டத்தில் இது வரைக்கும் பணிகள் நடந்து எத்தனை கோடியில பணிகள் நடந்திருக்கு? இன்னும் பணிகள் நடந்து கொண்டு இருக்கிறது எவ்வளோ, எத்தனை கோடியில பணிகள் நடந்திருக்கு சார்?
இல்லை, ஒட்டுமொத்தமாக நீங்கள் பணிகள்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒவ்வொரு இல்லை ஒட்டுமொத்த டேட்டா நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.
இந்த 3 ஆண்டுகள்ல சார் தமிழ்.
பட் ஆனால் ஒரே ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்ன்ற மாதிரி மன்னார்குடியில் மட்டுமே ஏறத்தாழ 1500 கோடி ரூபாய்க்கு மேலே திட்டங்கள் வந்து வந்து குவிந்திருக்கின்றன. திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் இங்கே இருக்கிறார், அவருக்கும் தெரியும் இங்கே எத்தனை திட்டங்கள் வந்து. இப்போ வர திட்டங்கள் எவ்வளோ கோடி ரூபாய்ன்றதோட எவ்வளோ முக்கியமான திட்டங்கள் எல்லாம் நிறைவேற்றிருக்குன்றதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் நினைக்கிறேன். இத்தனை கோடி ரூபாய்க்கு திட்டங்கள் வந்திருக்கிறது எங்களுக்கு பெருமை. அதை தாண்டி எவ்வளோ முக்கியமான திட்டங்கள் எல்லாம் வந்திருக்கு. நீங்கள் நீடாமங்கலம் மேம்பாலம் போன்ற ஒரு மகத்தான திட்டம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நீங்கள் எல்லாரும் ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஒட்டுமொத்த டெல்டா பகுதிக்கே ஒரு மிக முக்கியமான ஒரு திட்டம் நீடாமங்கலம் மேம்பால திட்டம். அப்படிப்பட்ட திட்டங்களை தேடி தேடி கொண்டு போய் சேர்த்து தேடி தேடி முடித்து கொண்டிருக்கிறார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அவர் தேர்தல் காலத்தில் எதையெல்லாம் சொன்னாரோ, எனக்கு தெரிஞ்சு திருவாரூர் மாவட்டத்தில் ஏறத்தாழ 75% பணிகளை ஏற்கனவே முடித்து விட்டோம். இன்னும் ஒரு சில பணிகள் மட்டும்தான், அதுவும் இப்போ சில பல பணிகள் இப்போ ஆரம்பிச்சிருக்கோம். இல்லை ஒரு சில மாதங்களில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை அந்த பணிகளில் நீங்கள் பார்ப்பீங்க. எனவே கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றிய மகத்தான ஆட்சி மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்களின் ஆட்சி.
இந்த தொழிற்பேட்டைகள் வந்து.
சார், முதலமைச்சரோட நீங்க சார் முதலமைச்சரோட நீங்க அமெரிக்கா போற பயணத்தை பத்தி எதிர்கட்சிக்காரங்க விமர்சனம் செஞ்சிருக்காங்க.
கொஞ்சம் அவங்க வேலை அதான், எங்கள் வேலை தமிழ்நாட்டுக்கு இது இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வந்து சேர்க்கறது.
சார், அதே மாதிரி எவ்வளோ ஒப்பந்த நிறுவனங்கள் எவ்வளோ கையெழுத்து வாய்ப்பு இருக்கு சார்? எவ்வளோ முதலீடு ஈர்க்கிற மாதிரி ஏற்கனவே முன்கூட்டியே பேசுறீங்க?
இப்போ அது அப்புறம் நம்ம அங்கேருந்து சொல்கிறதுக்கு எதுவும் வேணுமா இல்லையா? உங்களுக்கு திட்டங்கள் எப்பவுமே முடிந்த அந்த எம்ஓயு சைன் பண்ண பிறகு தான் நம்ம சொல்லணும், இங்கேருந்தே சொல்ல முடியாது. நிறைய முக்கியமான நிறுவனங்களோட கையெழுத்திட போகிறோம். மிக முக்கியமான இதுவரை தமிழ்நாட்டுக்கு வராத பல நிறுவனங்களும் அங்கே காத்திருக்கின்றன. எக்ஸ்பான்ஷன் பிளான்ஸ் நிறையா இருக்குது. அப்படி எல்லாத்தையும் பேசியிருக்கோம். மாண்பு முதலமைச்சர் அவர்களின் இந்த பயணம் எல்லா பயணங்களும் போல இதுவும் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பயணமாக இருக்கும். ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கும் ஒரு மகத்தான, ரொம்ப மகத்தான வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் ஒரு மகத்தான பயணமாக இது அமையும் நிச்சயமாக. நன்றி.